ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கு கிழக்கு மாகாணங்களை துரிதமாக அபிவிருத்தி செய்வதற்கு உதவுமாறு கோரிக்கை விடுத்த போதும் கொழும்பில் உள்ள சில திணைக்களங்களின் அதிகாரிகள் அவற்றுக்கு முட்டுக்கட்டை போடும் விதத்தில் செயற்படுகின்றனர் என்று வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். உலக வங்கியின் இலங்கை நாட்டுக்கான செயற்பாட்டு முகாமையாளர் அபித் காலி, செயற்திட்ட தலைவர் காயத்ரி சிங் உள்ளிட்ட உலக வங்கி குழுவினர் வடமாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் செவ்வாய்க்கிழமை சந்தித்து கலந்துரையாடினர். இதில் ஆளுநர் உரையாற்றும் போது, கடந்த 3 தசாப்தங்களாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் போரால் பாதிக்கப்பட்டன. இந்த காலப்பகுதியில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எந்த ஒரு உதவிகளும் கிடைக்கப்பெறவில்லை. இங்கிருந்து உட்கட்டமைப்புகளும் முழுமையாக அழிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையிலேயே ஜனாதிபதி உலக வங்கியை வடக்கு கிழக்கின் துரித அபிவிருத்தியில் கவனம் செலுத்துமாறு கோரியிருந்தார். அதற்கு அமைவாக உலக வங்கி குழுவினர் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு பயணம் மேற்கொண்டு பல்வேறு இடங்களையும் பார்வையிட்டிருக்கின்றார். அதற்கு அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். போரால் மோசமாக பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கை ஒருபோதும் வந்து பார்வையிடாத அதிகாரிகள் சிலர் கொழும்பில் இருந்து கொண்டு உலக வங்கியின் திட்டங்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஏன் வழங்கப்படுகின்றது என்று கேள்வி எழுப்புவது பொருத்தமற்றது. அவர்களும் இங்கு வந்து நிலைமையை பார்வையிட்டால் நமது கோரிக்கையின் நியாயத்தன்மையை ஏற்றுக்கொள்வார்கள் என கூறியுள்ளார்.